அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கண்டிப்பாக கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணத்தில் பகுதி 2 தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பகுதி 1ல நம்ம என்னென்ன பார்த்திருந்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா அக ஒழுக்கங்கள் பற்றி பார்த்துருந்தோம். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா அகத்திணைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படி பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ தமிழர்கள், ஓகே, பண்டைய கால தமிழர்களாக இருக்கட்டும் இல்லை பழங்கால தமிழர்களாக இருக்கட்டும், நம்மளோட வாழ்வியலை எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூறுகளாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒன்று அகம் சார்ந்த வாழ்க்கை, இன்னொன்று புறம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுல அகம் சார்ந்த வாழ்க்கை, ஓகே, இது பெரும்பாலும் வந்து எதை பத்தி அதிகமாக பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் வாழ்வை பத்தி தான் பேசுது. ஓகே, ஸோ அகம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஓகே எதை பத்தி பேசுதுன்னா ஓகே காதல் பத்தி பேசுது. இதே புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட், அதாவது பார்த்தீங்கன்னா எதை பத்தி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் பத்தி பேசுது. ஆனா இதுல ஒரு லாஜிக் இருக்கு, என்ன தெரியுங்களா? ஸோ காதலுக்காக வர்றதுதான் பார்த்தீங்கன்னா போர், கரெக்டுங்களா? ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா ஓகே காதல் திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே ரொம்ப ரொம்ப ஓகே குறைஞ்சிருச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ அது எக்ஸாக்டா நம்மளால சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் சொல்றேன். ஓகே, ஸோ நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு. ஓகே, சட்ட சிக்கல்கள் தாண்டி நிறைய ஓகே ஸோ விஷயங்கள் இருக்கு. ஓகே, ஸோ அது எல்லாமே நம்ம வந்து டேரெக்டாகவே சொல்ல முடியாது. சரிங்களா? இருந்தாலுமே அது எல்லாமே கடந்து போகணும். ஓகே, அந்த விஷயங்கள் எல்லாமே மாறணும். ஓகே, அதே மாதிரி ஓகே ஸோ அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா நிறைய மகான்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, கலப்பு திருமணத்தை இவர் ஆதரித்தார். ஓகே, அதே மாதிரி விதவை மறுமணத்தை இவர் ஆதரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிஞர்கள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காதல் திருமணங்கள், ஓகே, இதனால ஏற்படக்கூடிய போர்கள், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல கேட்கிறேன். சரிங்களா? அப்போ அகவாழ்வு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கையை சார்ந்தது. புற வாழ்க்கை முழுக்க முழுக்க எது சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரின் குணங்களை பற்றி சார்ந்தது அப்படின்றத நேற்று நம்ம பார்த்தோம். நேற்று பார்த்து சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு அடுத்த புறத்திணைகள் பார்த்தோம். ஏன்னா புறத்திணைகள் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. சரிங்களா? 12 வகையான புறத்திணைகள் இருக்கு. அது டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தலாம். சரிங்களா? ஸோ இருந்தாலும் இப்போ நேற்று பார்த்த அகத்திணைகள் சும்மா லைட்டாக ஒரு ஓவர் வியூ பார்த்துலாம். ஓகே, ஸோ அகத்திணை பொறுத்த அளவுக்கு ஓகே எத்தனை வகையாக பிரிச்சாங்கன்னா அன்பின் ஐந்திணைகளாக பிரிச்சுட்டாங்க. மக்கள் வாழ்ந்த இருப்பிடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நில மாற்றங்கள் வந்து மாறுபட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, அதுதான் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, ஒவ்வொரு நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓகே என்னென்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதற் பொருள் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஓகே, அடுத்த உரி பொருள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பொருள் அப்படின்னு பார்த்தோம். முதற் பொருள் வந்து எது சார்ந்தது அப்படி பார்த்தா நிலம் மற்றும் பொழுதுகளை சார்ந்தது. பெரும்பொழுது என்ன, சிறும்பொழுது என்ன அப்படின்றது பார்த்தோம் தெரியுங்களா? அதை சார்ந்தது. உரிப்பொருள் பார்த்தீங்கன்னா ஓகே புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட உரிப்பொருட்கள் வந்துடும். அடுத்த கருப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்திய இசைகள் என்னென்ன, ஓகே அவங்க வேண்டிய கடவுள்கள் பேர் என்னென்ன, ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உணவு முறைகள், அங்கே வாழ்ந்த மக்களை வந்து எப்படி கூப்பிடுவாங்க, அங்கே வாழ்ந்த மக்களோட தொழில் என்னவா இருந்திருக்கு, ஓகே அங்கே என்ன களிகள் பயன்படுத்தினாங்க, ஓகே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய பாக்ஸ் போட்டே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக அகத்திணையிலேருந்து கேள்விகள் கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அது தெளிவாகவே தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புறத்திணைகள். ஓகே, புறத்திணைகள் அப்படின்னா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா புறம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்தே அப்படின்னு அர்த்தம். புறத்தே அமைந்த திணை.
புறத்தே அப்போ வெளியே அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ அகத்துக்கும் புறத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? அகம் புறம், இதுக்கு என்ன வித்தியாசம்னா என்னது? அகம் அப்படின்னா நம்மளோட மனசு அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஓகே, நம்மளோட மனசு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறது அகம் அப்படின்னு சொல்லுவோம். கமலஹாசன் கூட சொல்லுவார் தெரியுங்களா பிக் பாஸ்ல, அகம் டிவி வழியே நம்ம அகத்திற்குள் போகலாம் அப்படின்னு சொல்லுவார்ல, சேம் அதே மாதிரி தான். ஓகே, அகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட இல்லற வாழ்வு, காதல் வாழ்வு, நம்மளோட நட்பு, அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, தலைவன் தலைவி மட்டும் தான் மென்ஷன் பண்ணி. இதே புறம் சார்ந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கன்னா மன்னரோட போரை பத்தி சொல்லியிருப்பாங்க, அவரோட அறத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க, வீரத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க, கல்வி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்னது? ஓகே, கல்வி, ஈகை. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்றது தான் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா புறப்பொருள் அப்படின்னு. ஓகே, அதே மாதிரி 8 தொகையில மொத்தம் 8 நூல்கள் இருக்குல்ல, அதுல புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா 2 நூல்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து, பதிற்று பத்து அப்படின்னு சொல்லிட்டு 2 புறம் சார்ந்த நூல்கள் இருக்கு. ஓகே, ஒரே ஒரு நூல் பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம். அகம் மற்றும் புறம் சார்ந்தது, அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிபாடல், பரியேறும் பெருமாள் அப்படின்ற ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அதுல வந்து காதலை பத்தியும் சொல்லியிருப்பாங்க, வீரத்தை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. அப்ப அகத்தை பத்தியும் சொல்லியிருப்பாங்க, புறத்தை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. அப்ப பரிபாடல் என்பது பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப மீதி இருக்கக்கூடிய 5 நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஓகே, இந்த மாதிரி இருக்கிற நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்ப புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு. ஓகே, இந்த புற வாழ்வியலை பத்தி கூறுறது. அப்ப புறநானூறு அப்படின்ற ஒரு நூல் இருக்கு, பதிற்று பத்து அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. ஓகே, பதிற்று பத்துலாம் பார்த்தீங்கன்னா 10 சேர மன்னர்களோட வாழ்க்கை வரலாறு சொல்லி, 10 சேர மன்னர்கள் இருக்காங்களே, அவங்களோட என்ன சொல்லியிருப்பாங்க, போர், ஈகை, அறம், வீரம், கல்வி, இதை பத்தி தெளிவா சொல்றதுதான் பாத்தீங்கன்னா இந்த பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா 8 10 மட்டும் தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, முதல் 10 கிடைக்கல, கடைசி 10 கிடைக்கல. அப்ப 2ஆம் 10ல இருந்து 9ஆம் 10 வரை மட்டும் தான் நம்மளுக்கு வந்து இந்த பதிற்று பத்து அப்படின்ற நூல்ல கிடைச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு பத்தையும் வந்து எந்த ஆசிரியர் வந்து எழுதினாரு, எந்த பாட்டுடைய தலைவன் மேல எழுதினாரு, ஓகே, அந்த மாதிரி விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா 10 10 இருக்க போது அப்ப கண்டிப்பா 100 பாடல்கள் இருக்குமா? ஆனா நமக்கு கிடைத்த பாடல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த 2 10 நம்மளுக்கு கிடைக்கல, புரியுதுங்களா? அப்ப இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த வாழ்வியலை பத்தி தான் சொல்லுது. அப்ப இந்த புற வாழ்வு அப்படின்னா என்ன பொதுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இன்னொரு நாட்டுல போயிட்டு அந்த ஆணிரை வந்து மீட்டுட்டு வருவாங்க, கவர்ந்துட்டு வருவாங்க, இந்த மாதிரி பண்றாங்க தெரியுங்களா? அந்த போருக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 காரணங்கள் இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம புறத்திணைகளை வந்து வகுத்து இருக்காங்க. அந்த 12 வகை வந்து புறத்திணைகள் அப்படின்னு சொன்னது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்திணை. ஓகே, எந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த நூல்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓகே, 12 வகையான புறத்திணைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, அகத்திணைகள் 7 என பகுத்தவர் யார்? அகத்திணை 7 அப்படின்னு பகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். தொல்காப்பியர் அவர்கள் பகுத்திருப்பாரு. அதே மாதிரி புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற ஒரு நூல்ல 12 வகையான புறத்திணைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த புறத்திணைகள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ நான் ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்லித்தரேன், அது ஞாபகம் வச்சுன்னா கண்டிப்பா மறக்கவே மறக்காது. B A J U N T V இதுலேயே பார்த்தீங்கன்னா 8 திணைகள் வந்துருச்சு. ஓகே, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த UNTV அப்படின்றது ஓன் டிவி, நம்ம வந்து நார்மல் டெக்ஸ்ட் பண்ணுவோம் தெரியுங்களா, தங்கிலீஷ்ல பண்ணுவோம்ல. ஓகே, ஓன் டிவி அப்படின்றத நம்ம ஓன் டிவி அப்படின்றத வச்சுக்கோங்க. ஓகே, இந்த VK அப்படின்றது யாரை ஞாபகம் வச்சுக்கோங்க? விராட் கோலி ஞாபகம் வச்சுக்கோங்க. Virat Kohli, Virat Kohli own TV. ஏன்னா விராட் கோலி தான் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச்ல வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கிறாரு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வேர்ல்டு கப்ல கூட ஓகே நிறைய மேட்ச்ல வந்து செஞ்சுரி அடிச்சு ஓகே நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் படைச்சிருக்கிறதால அவர் பேரே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். Virat Kohli, Virat Kohli own TV. Okay, so இதுதான் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணைகள் வந்து அடங்கியிருக்கு. ஓகே, ஸோ we அப்படின்றது வெச்சி, வெச்சி திணை. கே கரந்தை. ஓகே, we வஞ்சி. K Kanchi. U உழிஞை. N T. பாருங்க, இப்படிதான் படிக்கணும். டி பை, கடைசியா வி வாகை. ஓகே, இது இல்லாம பாத்தீங்கன்னா 4 திணைகள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அது என்னென்ன திணைகள் அப்படின்னு பார்த்தா பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை, பெருந்திணை. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா 12 வகையான புறத்திணைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற நூல் மூலியமா நம்மளுக்கு வந்து தெரியுது. இப்போ ஒவ்வொரு திணையும் என்ன சொல்ல வருது, வெச்சி திணைனா என்ன பூ, இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூக்கள் தாங்க. சரிங்களா? ஸோ வெச்சி பூவை சூடிக்கிட்டு எதுக்கு போவாங்க? ஆணிரை கவர்றதுக்காக போவாங்களா, ஆணிரை மீட்கிறதுக்காக போவாங்களா? அதே மாதிரி கரந்தை பூ, காஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, உழிஞை பூ, வஞ்சிப்பூ, தும்பைப்பூ, வாகைப்பூ, சாரி வாகைப்பூ. ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ போருக்கான ஓகே அந்த பூக்கள் பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு போரும் போது இல்லை ஒவ்வொரு சிச்சுவேஷன் அப்ப இந்தந்த பூக்கள் வந்து அந்த மன்னர் வந்து சூடுவாங்க. கடைசியா ஜெயிக்கிறவங்களுக்கு வாகைப்பூ வந்து சூடுவாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி யார் வந்து பலசாலி, ஒண்ணு நான் ஜெயிக்கணும் இல்லை நீ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு மன்னர்கள் டைரக்டா போரிடுறாங்கல்ல, அப்ப வந்து தும்பைப்பூ வந்து சூடிட்டு என்ன பண்ணுவாங்க, போரிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு வரலாறுகள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம வந்து இந்த வகுப்புல பார்க்க போறோம். சரிங்களா? எஸ், இப்போ பார்த்தலாம். முதல் முதலா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெச்சி திணை பத்தி பார்க்க போறோம். ஓகே, வெச்சி திணை ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவினை சூடிக்கொண்டு செல்வர். எனவே ஆணிரை கவர்தல் என்பது வெச்சி திணை எனப்படுகிறது.
ஓகே, அப்போ வெச்சி திணை அப்படின்னாலே என்னது? ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஒரு நாட்டுல ஒரு மன்னர் இருக்காரு, அந்த நாட்டுல நிறைய ஆணிரைகள் இருக்கு. ஓகே, பசு கூட்டங்கள் இருக்கு. அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் கவர்றதுக்காக பிளான் பண்ணுவாங்க தெரியுங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பூ சூடிட்டு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெச்சி பூவை சூடிட்டு போவாங்க. ஓகே, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பூக்கள் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, வெச்சி பூ வந்து இந்த கலர் தான் இருக்கும், சிவப்பு நிறத்துல தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகின்ற சிறப்பு நிறமுடைய வெச்சிப்பூ இட்டலி பூ அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகே, வெச்சிப்பூக்கு இன்னொரு பேர் என்னங்க? இட்லி பூ. ஓகே, யார் பார்த்து குஷ்புன்னு சொல்றது? அவ்வளவுதான். ஓகே, குஷ்புலாம் கிடையாது, இட்லி பூ என்பதா சரியான விடை. சரிங்களா? வெச்சி பூக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா இட்லி பூ என்பது சரியான விடை. அப்போ வெச்சி திணை அப்படின்னாலே என்னது? ஆணிரை கவர்தல். அதுதான் உங்க மைண்ட்ல தோணணும். ஓகே, ஆணிரை கவர்தல். அதை கவர்ந்து வர்றதுக்காக என்ன பண்றாங்க? நைட்டு நைட்டு அந்த பூவை சூடிட்டு அந்த போர் அந்த நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து போறாங்க. சரிங்களா? ஓகே, இரண்டாவது பார்த்தீங்கன்னா கரந்தை திணை. ஓகே, கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்க செல்வர். அப்பொழுது கரந்தை பூவை சூடிக்கொள்வர். என் ஊர்ல இருந்தாடா நீ ஆணிரை கவர்ற, இர்ரா நான் வரேன் உன் ஊருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றான்? இந்த கரந்தை பூவை சூடிக்கிட்டு போறாங்க. ஓகே, வெச்சின்னா என்னது? ஆணிரை கவர்தல். கரந்தை அப்படின்னா ஆணிரை மீட்டல். ஓகே, கவர்றதுன்னா என்னது? ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுல கவர்றது, கவர்ந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என் நாட்டுல என்ன எடுக்கிற, இர்ரா நான் வரேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து என்ன பண்றாங்க? அந்த கரந்தை பூவை சூடிட்டு என் ஆணிரையை நான் மீட்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு கேங் கிளம்புறதா நம்ம என்ன சொல்லலாம்? கரந்தை திணை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதனால தான் அது கரந்தை அப்படின்ற பெயர் பெற்றது. இப்ப பாருங்க, சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி. நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றன. இதற்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்னது? கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஓகே, இட்லி பூ அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒரு சிறப்பு பெயர் கொடுத்தாங்க. அது கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, அதுவும் நம்மளுக்கு கேள்வியா கேட்கறது வாய்ப்புகள். அப்போ கரந்தை பூக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, மூன்றாவது பார்த்தீங்கன்னா வஞ்சித்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. வஞ்சித்திணைன்னா என்னது? மண் நாடு சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. மண்ணாசை காரணமாக பகைவர்கள் நாட்டை கைப்பற்றுவதாக கருதி வஞ்சிப்பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே, ரெண்டு சுச்சுவேஷன். இதுக்கு முன்னாடி ரெண்டு திணைகள் இருந்துச்சுல, ஆணிரை பார்த்தீங்கன்னா என்ன, இங்க இருந்து கவர்ந்துட்டு வராங்க, திருப்பி வந்து மீட்க போயிட்டாங்க. அங்க மீட்க போன இடத்துல பாக்குறாங்க, என்னடா இது நாடு இப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கே, நம்ம எதுக்கு ஆணிரை கவர்ந்துட்டு நம்ம அந்த நாட்டையே கவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு, ஓகே, அப்ப என்ன பூ சூடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வஞ்சி பூவை சூடுவாங்க. ஓகே, அப்ப வஞ்சி திணை அப்படின்னா என்னது? நாட்டை கைப்பற்றல். ஓகே, நாட்டை கைப்பற்றல் அப்படின்னு வச்சுக்கோங்க. எப்படி? ஆணிரை மீட்டல், ஆணிரை கவர்தல், அதே மாதிரி நாட்டை கைப்பற்றுதல். ஓகே, நாட்டை கைப்பற்றுதல்னா வஞ்சிப்பூ. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் மெல்லிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது இந்த வஞ்சிப்பூ அப்படின்னு சொல்லி. சரிங்களா?
அடுத்தது நான்காவது காஞ்சி திணை. காஞ்சி திணை என்னது? நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடிக்கொண்டு எதிர்த்து போரிடல். புரியுதுங்களா? இப்போ என்ன பண்றாங்க, நாட்டை நான் கைப்பற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு உள்ள போயிட்டேன். அப்ப அந்த எதிர் நாட்டுக்காரன் என்ன பண்ணுவான், அலர்ட் ஆயிடுவான். என் நாட்டுக்காரன் நீ வர வாடா பாத்துக்கலாம், ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து போரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், எதிர்த்து போரிடல் தான் என்னது இந்த காஞ்சி திணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எதிர்த்து போரிடல் அப்படின்னாலே காஞ்சி திணை. கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மரமுள்ள காஞ்சி ஒரு வகை குறுமரம் அப்படின்னு இதுதான் காஞ்சி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, உழிஞை. ஓகே, உழிஞை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல். அதாவது பார்த்தீங்கன்னா மதிலை சுற்றி வளைத்தல் அல்லது கோட்டையை சுற்றி வளைத்தல் அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். சோ இப்போ ஒரு பாகுபலி படமே வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ற, கிட்டத்தட்ட இந்த சிச்சுவேஷன் அப்படியே பாகுபலியில தான் இருக்க போகுது. என் நாட்டை நான் கைப்பற்ற வர, அப்ப நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஓகே வீரர்களை வச்சு நான் போட்டுறேன். ஓகே, அப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னா கோட்டையை வளைத்தல் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த உழிஞை திணை. நான் கோட்டையை வளைக்க போறேன். ஓகே, சோ அந்த கோட்டையை வளைச்சனாலே எல்லா மக்களையும் நான் என்ன சொல்றேன், அந்த வீரர்கள் எல்லாத்தையும் சாவடிச்சனாலே கோட்டையை ஈட்டியா முற்றுகையிட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த அரியணையை வந்து நான் ஏறிடுவேன் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த உழிஞை திணை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல். அப்ப கோட்டையை சுற்றி வளைத்தல் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த உழிஞை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியே உழிஞை கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் இதனை ஓகே முடக்கத்தான் அப்படின்னு நம்ம சொல்ல தெரியுங்களா? இப்ப நம்ம நிறைய இந்த முடக்கத்தான் ஜூஸ்லாம் குடிச்சிருப்போம். முடக்கத்தான் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா உழிஞை பூன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்த பாருங்க நொச்சி திணை. ஓகே, இப்போ வந்து நீ கோட்டையை வந்து சுற்றி வளைச்சிட்ட, அடுத்து என்னோட வேலை என்னது, கோட்டையை காக்கிறது தானே. அப்ப கோட்டையை காத்தல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்சி திணை. கோட்டையை காத்தல் என்பது வெட்சி திணை. கோட்டை ஆர் மதில் எது வேணா நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சிப்பூவை சூடி போரிடுவதுதான் என்னது இந்த நொச்சி திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத நிலத்திற்கு உரிய பூ என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நொச்சி. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையான நொச்சிகள் இதுல கொடுத்துருக்காங்க. ஆனா பல வகையான நொச்சிகள் இருக்கு. அப்ப என்னென்ன வகையான நொச்சிகள் கொடுத்துருக்காங்க அதை மட்டுமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது ஓரளவுக்கு. அடுத்தது தும்பை. ஓகே, பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரியது என்பது நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாகுபலி படம் பார்த்திருப்பீங்களா? இந்த பக்கம் வந்து கட்டப்பா இருப்பாரு, சாரி கட்டப்பா இல்ல, இந்த இடத்துல பாகுபலி இருப்பாரு, இந்த இடத்துல பல்வான் தேவர் இருப்பார். ரெண்டு பேரும் க்ளோஸ் அப்ல வருவாங்க தெரியுமா? அதுதான் பாத்தீங்கன்னா தும்பை திணை. அந்த தும்பை பூவை சூடு கொண்டு நீ பெரியவனா நான் பெரியவனா சொல்லிட்டு ஃபைனல் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் கூட வச்சுக்கலாம். இந்த தும்பை திணை. எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்டது சிறிய செடி தும்பை அப்படின்னு சொல்றாங்க. தும்பை போல நம்ம சின்ன வயசுல பாக்குறப்பே பார்த்திருப்போம் இருக்கிறப்ப. ஸோ கடைசியா பாத்தீங்கன்னா வாகை திணை. அந்த பாகுபலியா இல்ல பல்வாள் தேவனா அப்படின்ற ஒரு இதுல வந்து கடைசி பாகுபலி வந்து ஜெயிச்சிருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப போரிலே வெற்றி பெற்ற மன்னனுக்கு சூடப்படும் ஒரு பூ தான் வாகை பூ அப்படின்னு நம்ம. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு நடத்துறேன் பாருங்க. ஓகே, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? விராட் விராட் கோலி, விராட் கோலி, அப்படியே இது என்னது? ஆணிரை கவர்தல், ஆணிரை ஏனா ஆணிரை மீட்டல். ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல். உங்களுக்கு வந்து எப்பயுமே லைனா தான் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஓகே, நீங்க வந்து கீழ இருந்து மேலே போகலாம், மேல இருந்து கீழே வரலாம். எது உங்களுக்கு தெளிவா தெரியுதோ அதை நீங்க பண்ணாலே போதுமானது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு இது ஈஸியா வந்துருச்சு. ஓகே, ஆணிரை கவர்தல் மற்றும் ஆணிரை மீட்டல் அப்படின்னு ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எது வந்து போரை காத்தல், எது வந்து சுற்றி வளைத்தல், எது வந்து அதை வந்து தாங்குதல் அப்படின்றது நம்மளுக்கு டவுட்டா இருக்கும். அப்போ நம்மளுக்கு தும்பை மற்றும் வாகை அப்படின்றது தெளிவா தெரியும். ஓகே, ஸோ இதுல என்னது? எதிர்த்து போரிடல். ஓகே, போரிடல் யாரு? இரண்டு மன்னர்கள், இரண்டு மன்னர்களின் வலிமை நிலைநாட்டல். ஓகே, நீ பெரியவனா நான் பெரியவனா சொல்லிட்டு பாகுபலி இருக்குல்ல அது. ஓகே, கடைசியா வாகை அப்படின்னா வெற்றி பெற்றவனுக்கு சூடும் பூ. வெற்றி பெற்றவன், வெற்றி பெற்றவனுக்கு சூடும் பூ. ஓகே, அடுத்து பார்த்தா உழிஞை என்னது? கோட்டையை சுற்றி வளைத்தல். ஓகே, இது என்னது? கோட்டை காத்தல். கோட்டை சுற்றி வளைத்தல், கோட்டையை காத்தல் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நொச்சி திணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, ஒவ்வொன்று இதுவும் நம்ம சொன்னோம். அதே மாதிரி மருத நிலத்திற்கு உரியது எது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்தோம்ல, அதுவும் தெளிவா நீங்க படிச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வஞ்சி அப்படின்றது என்னது? மண்ணாசை, மண்ணாசை. ஓகே, காஞ்சி அப்படின்றது எதிர்த்து போரிடல், எதிர்த்து போரிடல். அவ்வளவுதாங்க. ஓகே, ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுட்டாலே போதுமானது. அப்படியே பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? புறத்திணையில வெச்சி திணை அப்படின்றது என்னது? ஆணிரையை கவர்தல் அப்படின்னு. ஓகே, ரெண்டாவது கரந்தை. ஓகே, அடுத்து என்ன சொல்லுங்க? கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மீட்க செல்லர். அப்ப ஆணிரைகள் மீட்டல் அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது பாத்தீங்கன்னா மண்ணாசை காரணமாக, அப்ப மண்ணை கவர்தல். ஓகேங்களா? நான்காவது பாத்தீங்கன்னா மாற்றரசனோடு எதிர்த்து போரிடல். ஓகே, ஐந்தாவது திணை என்ன சொல்லிருக்காங்க? சுற்றி வளைத்தல், கோட்டையை சுற்றி வளைத்தல் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா கோட்டையை காத்தல் அப்படின்றது பார்த்தோம். ஏழாவது வந்து என்னது? ரெண்டு பேர் வந்து போரிடல், தன்னுடைய வலிமையை நிலைநாட்ட போரிடல். கடைசி பார்த்தீங்கன்னா வாகை திணை, வெற்றி பெற்றவனுக்கு சூடும் பூ தான் வாகை திணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இது இல்லாம ஒரு 4 திணைகள் இருக்கு. பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடான் திணையை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப பாடான் திணையில என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாகைப்பூ, அதாவது பார்த்தீங்கன்னா வாகைப்பூ சூடிய வீரனுக்கு அவனோட கல்வி, அவனோட கொடை, அவனோட போர் வீரம் எப்படி வெற்றி பெற்றான், இந்த மாதிரி பல்வேறு வகையான சிறப்புகள் எல்லாமே பாடப்படுவதுதான் இந்த பாடை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது இந்த பாடான் திணை. வெற்றி பெற்ற அரசனா, இப்ப வந்து பாகுபலி ஜெயிச்சோன்னே ஜெய் பாகுபலி, பாகுபலி வாழ்க்கை அப்படின்லாம் சொல்றாங்க தெரியுங்களா? அப்ப அந்த பாகுபலியோட சிறப்பு எல்லாமே சொல்றதுதான் பாத்தீங்கன்னா இந்த பாடான் திணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பொதுவியல் திணை. வெச்சி முதல் பாடான் வரையில் உள்ள புறத்தணைகளில் பொதுவான விஷயங்களை கூறப்படுவதுதான் என்னது? பொதுவியல் திணை. ஓகே, எல்லாத்துலயும் பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, அந்த கோட்டை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, படை வீரர்கள் இருக்காங்க, யானைப்படை, குதிரைப்படை, என்னென்ன படைகள் இருக்கு, அது எல்லா விஷயத்தையும் பத்தி பொதுவான விஷயங்கள் இருக்கு தெரியுங்களா எல்லாத்துலயும். அதை பத்தி கூறுவது தான் பார்த்தீங்கன்னா இந்த பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கைக்கிளை அப்படின்னு ஒன்று சொல்லிருக்காங்க. கைக்கிளைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒருதலை காமம்னா என்னது? ஒரு ஒன் சைட் லவ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகே, நம்ம பையன் என்ன பண்ணுவான், அப்படியே வேணுமே என்ன பண்ணுவான், ஓகே, ஸோ ரொம்ப இது பண்ற மாதிரி அந்த பொண்ணை வந்து ஓகே ஸோ இம்ப்ரெஸ் பண்றதுக்காக பல்வேறு வகைகளை வந்து செஞ்சுட்டு இருப்பாரு. ஓகே, ஸோ அந்த பொண்ணு வந்து கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனா இந்த பையன் என்ன நினைச்சிருப்பான், ஏய் ஏன் ஆள்றா ஏன் ஆள்றா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பான். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஓகேடா ஏன் ஆள்றா இவன், ஏன் ஆள்றா இவன், எதுக்கு நம்ம பொண்ணையும் விட்டு வைக்கணும். ஓகே, அதனால ரெண்டு பேரும் நம்ம சமமாவே சொல்லலாம் சரிங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் சைட் லவ் அப்படின்னு சொல்றாங்க தெரியுங்களா, ஒரு தலை காமம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுங்களா. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கைக்கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்திணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொருந்தா காமம். அதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் ஃபேக்டர் பயங்கரமா இருக்கும். ஓகே, பையனுக்கு பார்த்தீங்கன்னா 12 வயசு இருக்கும், பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 36 வயசு இருக்கும். இல்ல பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 12 வயசு இருக்கும், பையனுக்கு பார்த்தீங்கன்னா 36 வயசு இருக்கும். இந்த மாதிரி 50 வயசுல வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து 12 வயது பெண்ணை வந்து திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்லாம் பாக்குறோம் தெரியுங்களா. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே பெருந்திணை அப்படின்னு. ஓகே, ஸோ இவ்வளவுதான் மக்களே. ஓகே, எஸ், ஸோ இன்னைக்கான வகுப்புகள் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா இந்த வகுப்புகள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் மற்றும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, புறத்திணைகள் பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து TNPSC எக்ஸாம்ஸ்ல நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ஷார்ட்கட் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுட்டாலே போதும். விராட் கோலி, விராட் கோலி ஒன் டிவி, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை. ஓகே, இந்த 12 வகையான திணைகள், அப்புறம் என்னென்ன திணைகள்ல என்னென்ன முக்கியமான ஹிண்ட் பாயிண்ட் அப்படின்றத நான் எழுதியும் போட்டிருக்கேன் சரிங்களா. அதை திருப்பி ஒரு 2-3 டைம் நீங்க பார்த்தாலே போதுமானது. இந்த புறத்திணைகள் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகே, இந்த நாள் இனிய நாளாகவே அமையட்டும். அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கம் நான் சொல்லிக்கிறேன். So all the very best. இந்த நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல நாளாக இருக்கட்டும் சரிங்களா. So thank you, thank you all.